இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம இல்லத்துக்கு வந்து சாப்பாடு யார் கொடுத்துருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, பணங்குடி தளவாபுரம். அதுல வந்து பாத்தீங்கன்னா ரமேஷ் ருக்மணி அவங்க குழந்தைக்கு வந்து இன்னைக்கு பேர் சூட்டு விழா. சூட்டப்படும் குழந்தை இந்துமதி நீண்ட ஆயுளோடும் நிறைந்த செல்வத்தோடும் பூவின் இதழ் போல் நல்ல சுகத்தோடும் இறைவன் அருளோடும் நூறாண்டு காலம் நீடூடி வாழ மனதார வாழ வாழ்த்துகிறோம். வள்ளியூர் பசுமை இயக்கம், பிளட் டோனர் வள்ளியூர் சிவந்த கரங்கள், சட்டக்களஞ்சியம் மாத இதழ் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த உணவு வழங்கிய குடும்பத்தினருக்கும் மற்றும் குழந்தையின் பெரியப்பா திருக்குறுங்குடி மகிழடியை சேர்ந்த ஆறுமுகத்திற்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.